எதுக்கு கோபப்பட்டோம், எங்கே கோபப்பட்டோம், ஏன் கோபப்பட்டோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாமல் அந்த நேரத்தில் நாம் வார்த்தைகளை வெடித்தது போல் சிதறியது போல் பேசிவிட்டு அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு ஐயோ நம்ம ஏன் அப்படி பேசினோம், அதனால் நம்மை நோக்கி வரக்கூடிய வாடிக்கையாளர் நம்மிடம் வராமல் போய்விடுவாரோ, போய்விட்டாரோ, வருமானம் குறைந்து விடுமோ, டேர்ன் ஓவர் குறைந்து விடுமோ அப்படின்னெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 மாசமாக உங்களுக்கு ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. இதிலிருந்து நீங்கள் வெளியே வந்து விடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். 6ஆம் இடத்தில் மறையக்கூடிய ஒரு கூட்டணியான கிரகங்கள்னு பார்த்தோம்னா அங்கே சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் மறைவு இல்லை. இதையே நம்ம எப்படி எடுத்துக்கலாம், எட்டுக்குரியவன் 6ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது திடீர் ராஜயோகம், விபரீத யோகம்னு தான் சொல்லப்படுகிறது. இதில் இன்னும் ஃபெதர் ஆன் the gap அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு தனஸ்தானாதிபதி பாகியாதிபதி சுக்கிரன் 7ஆம் இடத்தில் உச்சம். இது பஞ்ச மகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய மாளவிக யோகம். சாதாரணமாக சுக்கிரன் ராசியில இருந்தாலும் சரி, ராசியை பார்த்தாலும் சரி, அந்த ஆளை கையில் பிடிக்க முடியாது, அந்த பொண்ணையும் கையில் பிடிக்க முடியாது. அப்படியே ஒரு கலர்ஃபுல்லாக, அப்படியே ஒரு அட்ராக்டிவாக, அப்படியே ஒரு காற்றில் பறந்து வருவது போல் அப்படியே மினு மினு மினுன்னு இருக்கக்கூடிய அமைப்பு. சாட்டர்ன் குறிகாட்டக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தா கணவனை இழந்த, மனைவியை இழந்த ஒரு ஆண் ஒரு பெண். ஆனால் அவங்க அவங்கள அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள்லாம் ராசியாதிபதி புதன்கிறதுனால புத்திசாலித்தனம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். 2 நிமிஷத்தில் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில் போய் எல்லாத்தையும் தேடி பார்த்து அவங்களுடைய ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாத்தையும் கண்டுபிடித்து விடுவார்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மாசி மாதம் பலன்கள் பிப்ரவரி 13 முதல் மார்ச் 14 வரை. வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்காரகன் என்ற கிரகம் இப்பொழுது கோச்சாரத்தில் உச்சமடைந்திருக்கிறார். இவர் கும்பராசிக்கு பிப்ரவரி 22 பெயர்ச்சியாக போகிறார். மார்ச் மாதம் 3ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் மீனராசியில் உச்சமடைய போகிறார். அந்த தேதியில்தான் பௌர்ணமி, மாசி மகம் அந்த தேதியில்தான் கொண்டாடப்படுகிறது. மாசி மகம்னாவே எல்லாருக்குமே தெரியுமே, எல்லா பெண் தெய்வங்களுக்கும் பெண் தேவதைகளுக்கும் கொண்டாட்டம், கோலாகலம், திருவிழா எல்லா கோயில்களிலுமே பிரதானமாக வழிபாடு செய்யப்படும். சார், பெண் தெய்வங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறது பொதுவாகவே பெண்களுக்கு ஒரு லக்ஸுரியையும் ஒரு கம்ஃபர்ட்டையும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு உல்லாசமான வாழ்க்கையையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. தொடர்ந்து ஒரு சந்திர கிரகணமும் இருக்கிறது. ஆனால் அது பெரும்பாலும் நமது நாடுகளில் அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக இல்லை. ஸோ இவ்வளவு விஷயங்கள், இவ்வளவு சாநித்தியங்கள் நிறைந்த இந்த மார்ச் மாதம் யாருக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதை ஒரு கிளாரிட்டியுடன் சுவாரஸ்யமாக அப்படியே ஒரு மாதிரி ஜனரஞ்சமாக பார்க்கலாம். கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். கன்னிராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்திஸ்தானத்தில் ரெண்டு கிரகங்கள், ஒன்று சூரியன், இன்னொன்று செவ்வாய். இந்த ரெண்டு கிரகமுமே இவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் ஆறாம் இடத்தில் போய் மறையப் போகிறது. ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திஸ்தானம். அப்போ அங்கே ரெண்டு உஷ்ண கிரகம், ரெண்டு நெருப்பு கிரகம். என்ன பண்ணுச்சு நம்மள அப்படின்னா, எதுக்கு கோவப்பட்டோம், எங்கே கோவப்பட்டோம், ஏன் கோவப்பட்டோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாமல் அந்த நேரத்தில் நாம் வார்த்தைகளை வெடித்தது போல் சிதறியது போல் பேசிவிட்டு அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு ஐயோ நம்ம ஏன் அப்படி பேசினோம், அதனால் நம்மை நோக்கி வரக்கூடிய வாடிக்கையாளர் நம்மிடம் வராமல் போய்விடுவாரோ, போய்விட்டாரோ, வருமானம் குறைந்து விடுமோ, டேர்ன் ஓவர் குறைந்து விடுமோ, அப்படின்னெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 மாசமாக உங்களுக்கு ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. இதிலிருந்து நீங்கள் வெளியே வந்து விடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதையும் தவிர இந்த பக்கம் 10ஆம் இடத்தில் குரு வக்கரம் அப்படிங்கிறது பொதுவாக இடம், பூமி, தொழில், உத்தியோகம், லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், இது எல்லா விஷயத்திலும் ரொம்பவும் பரபரப்பாக சுறுசுறுப்பாக செயல்பட்டு விட்டதை நாம் அடைய வேண்டும், அந்த விஷயத்தில் நாம் சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி 24/7 அப்படியே செயல்பட்டு கொண்டே இருப்பீர்கள். அதில் வெற்றியும் பெறுவீர்கள், ஒரு தெளிவு கிடைக்கும். நிறைய பேர் சார் நாங்கள் ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இதற்கு முன் இழந்து விட்டோம்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆறாம் இடத்தில் மறையக்கூடிய ஒரு கூட்டணியான கிரகங்கள்னு பார்த்தோம்னா அங்கே சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் மறைவு இல்லை. இதையே நம்ம எப்படி எடுத்துக்கலாம், எட்டுக்குரியவன் ஆறாம் வீட்டுக்கு வரும் பொழுது திடீர் ராஜயோகம், விபரீத யோகம்னு தான் சொல்லப்படுகிறது. ஆறாம் இடத்தில் சூரியன் அப்படிங்கிறது இங்கே விரையாதிபதி மறைவு அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கிட்டாலும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முதல் தரமான ராஜயோகம் என்னன்னா, கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு பிஸ்னஸ்ஸு, ஜாபு, பேமெண்ட்டு, ஆர்டர்ஸு, இதுக்கெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம்னு யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் முதல் தரமான ராஜயோகம். புதன் சுக்கிரன் கூட்டணி 6ஆம் இடத்தில். இதனை புதனுக்கும் சரி சுக்கிரனுக்கும் சரி மறைவு ஸ்தானம்னு நம்ம எடுத்து பார்த்தாலும் இந்த கூட்டணி மொத்தமா ராகுவுடன் சேருகிறது. அப்போ ராகுவிற்கு ஆறாம் இடம் மறைவு கிடையாது, அது உபஜயஸ்தானத்தில் வருகிறது. அதில் ராகுவிற்கு குருவின் பார்வைங்கிறது குரு சண்டாள யோகமாக வருகிறது. இப்போ இவங்களுக்கு ஒரு முதல் தரமான ராஜயோகம்னு சொல்லலாம். குறிப்பாக ஜாபு, வெளிநாட்டு தொடர்பு. சார் நான் ஐடியில் வேலை பார்க்குறேன், ப்ரெஷரில் இருக்கிறேன், ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறேன், நான் ஸ்மார்ட்டாக போய் இறங்குறேன், அதை பார்த்து என் பாஸு வந்து ஈகோ ஆயிட்டாரு, டென்ஷன் ஆயிட்டாரு, என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு, தேராதுன்னு நினச்ச ப்ராஜெக்டில் என்ன போட்டார் அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல வருமானம், ஒரு உயர் பதவி, வெளிநாட்டு பயணம். ஏன்னா இதெல்லாம் ராகுங்கிறது குறிகாட்டக்கூடியதே வெளிநாடு தான். அப்போது காற்று ராசி, காற்றில் போய் வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படும். இதில் இன்னும் ஃபெதர் ஆன் the gap அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு தனஸ்தானாதிபதி பாகியாதிபதி சுக்கிரன் 7ஆம் இடத்தில் உச்சம். இது பஞ்ச மகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய மாளவிகா யோகம். சாதாரணமாக சுக்கிரன் ராசியில் இருந்தாலும் சரி, ராசியை பார்த்தாலும் சரி, அந்த ஆளை கையில் பிடிக்க முடியாது, அந்த பொண்ணையும் கையில் பிடிக்க முடியாது. அப்படியே ஒரு கலர்ஃபுல்லாக, அப்படியே ஒரு அட்ராக்டிவாக, அப்படியே ஒரு காற்றில் பறந்து வருவது போல் அப்படியே மினு மினு மினுன்னு இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ இந்த இடத்துல என்னன்னா உச்ச சுக்கிரன் ராசியை பார்க்க போகிறார். அப்போ சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய உல்லாசம், comfort, luxury, love, boy friend, girl friend, இதெல்லாமே தூக்கலாக காணப்படும். திருமணம் ஆகாத நபர்களெல்லாம் கையிலேயே பிடிக்க முடியாது. காதல் வந்தால் கன்னியின் உள்ளம் காதலை வெளியே சொல்வதில்லை எல்லாம் ஒரு காலத்தில் எழுதுறாங்க. இப்போ அதெல்லாம் ஒத்து வர்றதில்லை. இப்பெல்லாம் பகிரங்கமாகவே எல்லாரும் சொல்லி விடுகிறார்கள். என்னன்னா உச்ச சுக்கிரன் சனியுடன் சேர்க்கை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா சாட்டர்ன் குறிகாட்டக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தா கணவனை இழந்த, மனைவியை இழந்த ஒரு ஆண் ஒரு பெண். ஆனால் அவங்க அவங்கள அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள்லாம் ராசியாதிபதி புதன்கிறதுனால புத்திசாலித்தனம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். 2 நிமிஷத்தில் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில் போய் எல்லாத்தையும் தேடி பார்த்து அவங்களுடைய ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாத்தையும் கண்டுபிடித்து விடுவார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏழில் சுக்கிரன் அப்படிங்கிறது முதல் தரமான ராஜயோகத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா இங்கே தனஸ்தானாதிபதி உச்சம். அப்போது இவங்க ஸ்டைலு, இவங்க கம்ஃபர்ட்டு, இவங்கள் தான் ட்ரெண்டு, இவங்க தான் ஹேப்பனிங் ஸ்பாட்டு, வைரல் அப்படின்னு சொல்வது போல் வெறும் அந்த காதல், லவ்வு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் டாக் ஆஃப் the down அப்படின்னு சொல்வதை போல் ரொம்பவும் பரபரப்பாக, சுறுசுறுப்பாக, he or she will steal the show. இவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அனைத்து விஷயங்களையும் அனைத்து சம்பவங்களையும் இவர்களுக்கே சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். திரும்ப அந்த உச்ச சுக்கிரன் வர்றதுக்கு இன்னும் 1 மந்த்து வெயிட் பண்ணணும் பிரதர், இன்னும் 1 மந்த்து கழிச்சு தான் சிஸ்டர் வரும். அப்போது உங்களுக்கு தேவையான அது ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், 5 ஸ்டார் ஹோட்டலாக இருக்கலாம், இல்லை கம்ஃபர்ட்டு, ஒரு நல்ல ஃபுட்டு, ஒரு நல்ல ட்ராவல், வெளிநாட்டு பயணம் எல்லாமே மாசி மாதத்தில் அமர்க்களப்படுத்தி கொள்ளுங்கள். மறைவு ஸ்தானத்தில் யாருமே இல்லை, உங்களுக்கு எல்லாமே உங்களுடைய பிரச்சனைகள் மறைய போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய துக்கங்கள், தோல்விகள், துயரங்கள், அவமானங்கள், கடன் இதெல்லாம் மறைய போகிறது. சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய பிரகாசம், ஒளிவட்டம், ஓரா தேஜஸ், அது உச்ச சுக்கிரன்கிறதுனால உங்கள் முகத்தில் பிரமாதமாக தெரியும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா திங்கக்கிழமைகளில் பிள்ளையார் வழிபாடு, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை மட்டும் வழிபட்டால் அதுவே போதுமானது. சார் எல்லாமே நல்லா தானே சார் இருக்குது, இன்னும் 2 லைன் சொல்லுங்க அப்படின்னா அடுத்து உச்ச சுக்கிரனுக்கு தனியாக ஒரு வீடியோஸ் தயாரிக்க போகிறோம். இந்த வீடியோவை வழக்கம் போல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள், இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.